வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய கொரிஸ் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் எப்படி சக்ஸஸ் ஆகிறது? இன்றைக்கி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்ருக்கு. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அல்லது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங், ரைட்? ஒரு பேசிவ் இன்கம் மாஸ்ட்ரி, தூங்கும் போதும் காசு வரும், ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணால் அதில் பதினஞ்சு பிஸ்னஸ் மாஸ்ட்ரியில் இது ஒன்று. நிறைய கேள்விகள் வர்றதால, நிறைய நெட்வொர்க் லீடர்ஸ் வந்து எனக்கு தொடர்ந்து மெசேஜ் அனுப்புறதால இந்த செக்மெண்ட்டை நான் இப்போ எடுத்திருக்கேன். சரியா? யார் வேணால் இதை பண்ண முடியும். பட் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் காசு வரும், அதை நான் சொல்கிறேன். முதல் விஷயம், எம்எல்எம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இதுவாக பல பேர்களை அழைக்கப்படுது. Network marketing, referral marketing, affiliate marketing, என்னென்னவோ மார்க்கெட்டிங்கில் இது கூப்பிட்றாங்க, ரைட்? இதில் வந்து நம்ம சேர்ந்துருக்க பிஸ்னஸ் ஒரு பிரமிட் ஸ்கீமா அப்படின்னு பார்க்கணும். எம்எல்எம்ல நிறைய ஸ்கேம் இருக்குது. சரியான கம்பெனியை நம்ம முதல்ல சூஸ் பண்ணணும். அதற்கு ரிசர்ச் பண்ணணும், R and D, research and development. இந்த கம்பெனி சரியான கம்பெனியா, முதல்ல லீகலாக இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தாக இருக்கா, பே அவுட் கரெக்டாக போதா, இதெல்லாம் பார்த்து தான் சேரணும். நண்பர்கள் உறவினர்கள் சொல்கிறாங்கன்னு சேரக்கூடாது. இந்த பிஸ்னஸ் வந்து நம்மளுடைய சர்வீசஸை, ப்ராடக்ட்ஸை டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற பிஸ்னஸ். இது வந்து மார்க்கெட்டிங் இல்லை, சேல்ஸ் இல்லைன்னு சொன்னாலும் கூட அதுதான். அப்படின்னும் போது இது நம்மளால் பண்ண முடியுமான்னு பார்த்து நம்ம அதில் சேரணும். சேர்ந்த பின்னாடி இவ்வளோ லா இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு யார் மேலேயும் பிளைம் கேம் பண்ணுறது, கம்ப்ளைண்ட் கேம் பண்ணுறது நல்லதில்லை. அதனால் பியூட்டிஃபுல் இண்டஸ்ட்ரி, நிறையா சம்பாதிக்க முடியும். என்னென்ன பண்ணால் சம்பாதிக்கலாம்? முதல்ல ஒரு கம்பெனிக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கம்பெனியோட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நீங்கள் அதை யூஸ் பண்ணணும், நல்லா இருந்தால் நாலு பேருக்கு சொல்லணும். சரியா? எப்போ நமக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவோம் சொல்லுவோம் ஒரு சாரியோ அல்லது ஜுவல்லோ ஒரு படமோ சொல்கிறோமா இல்லையா, அது மாதிரி தான். அப்போ இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்குங்க, அதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இதுதான் பிஸ்னஸ். இது பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. சரி, சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஹைப்பு கொடுக்கக்கூடாது, ஹோப் கொடுங்க, நம்பிக்கையை கொடுங்க. நிறையா சொல்லாதீங்க, மெயினாக பொய் சொல்லாதீங்க. சொன்னது தெரிஞ்சிடும். நான் ஏற்கனவே ரியல் எஸ்டேட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், பதினெட்டு கிலோமீட்டர்னா பதினெட்டு கிலோமீட்டர்னு சொல்லுங்கள், அதை ஏன் பதினஞ்சுன்னு சொல்லணும்? மூணு கிலோமீட்டரில் வந்து வாங்குறான், வாங்காமல் போகிறான். நம்ம உண்மையாக இருந்தால் நமக்கான கஸ்டமர் வருவாங்க. அதனால் ஜென்யூனாக இருங்க, எத்திக்கலாக இருங்க. சரியா? நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருங்க. இவருனா கரெக்டாக ஹானஸ்ட்டாக இருப்பார், அந்த பேர் வந்தாலே உங்களுக்கு காசு வந்துடும். அடுத்தது, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்ட்டை போகவே கூடாது. இதனால் உறவு முறை சிக்கல்கள் தான் வரும். சரியா? அவங்கள வந்து ஒரு ப்ராஸ்பெக்டாக என்றைக்கும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை ஸ்ட்ரேஞ்சர்ஸை வச்சு நீங்கள் எடுத்த பின்னாடி சக்ஸஸ் ஆனீங்கன்னா, சம்பாரிச்சிங்கன்னா அவங்களே வருவாங்க. அப்போ தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு நமக்காக சேருவான், நமக்காக அப்படின்றது ஒரு வார்த்தையே கிடையாது. நமக்காகலாம் யாரும் வரமாட்டான், அவனுக்காக அவன் வரணும். அவனை வர வைக்க நம்ம சம்பாதிக்கணும். இதற்கு ஸ்ட்ரேஞ்சர் தான் பெஸ்ட்டு. அடுத்தது, நம்ம யாருக்கிட்ட இந்த பிஸ்னஸை சொல்ல போகிறோம், அதற்கான டார்கெட் செக்மெண்ட் என்ன? இப்போ நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் விற்கிறீங்க ஒரு இருபதாயிரம் ரூபா அப்படின்னா அதற்கு ஏற்ற ஆள்கிட்ட தான் போகணும். செக்மெண்ட்டை மாற்றி எல்லார்ட்டையும் இதை பற்றி பேசும்போது தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் யார்கிட்ட பேசணும், என்ன பேசணும், எப்படி பேசணும், இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோடைய மிகப்பெரிய சக்ஸஸ், ரைட்? இப்போ நம்ம ஒரு எஃபோர்ட் போடுறோம், நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், இது லீகல் எத்திக்கல் எல்லாம் ஓகே, இதில் சம்பாதிக்க முடியும், இந்த சிஸ்டம் இருக்குது, பேசிவ் இன்கம் இருக்குது, எல்லாம் ஓகே, இதுக்குள்ளே வந்துட்டோம். Daily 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 at least one hour two hours ஆகுது நம்ம எஃபோர்ட்டாக போகணும். நம்மளுடைய நெட்வொர்க் லீடர்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பால் வந்து பொங்கணும் அப்படின்னா அது சூடாக அடுப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு நூறு வருஷம் ஆனாலும் பால் பொங்கவே பொங்காது. அது மாதிரி தான் பிஸ்னஸ். டெய்லி ஒன் ஹவர்லேருந்து மினிமம் டூ ஹவர்ஸ் ஆகுது பார்ட் டைமில் இருக்கவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபுல் டைமில் இருக்கவங்க minimum four to five hours பண்ணணும். இது வந்து டஃப்பான பிஸ்னஸ் தான், ஆனால் எல்லாரும் ஜெயிக்க முடியும். சரியா? அதான் உங்களுடைய அப்ளைன் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு பண்ணும்போது நீங்கள் ஜெயிப்பீங்க. இதற்கு வந்து மெயினாக ஒரு ஆர்ட் இருக்குது, ரெக்ரூட்டிங் ஆர்ட் அப்படின்னு சொல்லி ஸ்பான்சரிங் ஆர்ட்னு ஆர்ட். இது வந்து ஒரு கலை. இது புதுசாக யாரும் தெரியாத ஒருத்தவங்களா நம்மளோட ப்ராடக்ட், சர்வீசஸ், நம்மளோட இன்கம், நம்மளோட டெஸ்டிமோனி இதை பற்றெல்லாம் சொல்லி எடுக்கிறது ஒரு கலை. அப்போ ப்ரெசன்டேஷனை நீங்கள் பெஸ்ட்டாக கற்றுக்கணும். ரைட். இப்போ வந்து நம்ம ஒரு இலக்கு வச்சுருக்கோம் இல்லை, இந்த ஒரு பிஸ்னஸில் பர்டிகுலராக ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், எனக்கு வந்து வாரம் இருபத்தஞ்சாயிரம், ஒரு நாளைக்கு மூவாயிரத்து ஐநூறுரூவா அப்படின்னா அதற்கு என்ன கீ பாயிண்ட்டுன்னு பா பேசணும். என்ன ஒன்று, ப்ரெசன்டேஷனை நம்ம கற்றுக்கிறது, கற்றுக்கிட்ட ப்ரெசன்டேஷனை சரியாக கொடுக்குறது. ப்ரெசன்டேஷனில் நிறைய சிஸ்டம் இருக்குது. நான் லைட்டாக சொல்கிறேன், போக போக கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரி பற்றி தெரியணும் உங்களுக்கு. நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, அந்த இண்டஸ்ட்ரியில் உங்கள் கம்பெனி எப்படி இருக்குது, கம்பெனியோட யூஎஸ்பி என்ன, மேனேஜ்மெண்ட்டோட யூஎஸ்பி என்ன, லீடரோட யூஎஸ்பி என்ன, உங்கள் டீமோட யூஎஸ்பி என்ன, யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்ன. அடுத்தது ப்ராடக்ட், the best product, அதில் உங்களோட யூஎஸ்பி என்ன, மற்ற ப்ராடக்ட்ல உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், இதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன. அடுத்தது நம்மளுடைய இன்கம் பிளான், நம்ம யாரும் கொடுக்காத இன்கம்மை கொடுக்குறோமா, அந்த இன்கம் எப்படி வருது, எவ்வளோ ஈஸியாக வருதா, கஷ்டமாக வருதா, கொடுக்க முடியுதா, அப்போ அந்த இன்கம் பிளான்ல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதை நம்ம சொல்ல தெரியணும். அடுத்தது டெஸ்டிமோனி, it's beautiful one. ஏற்கனவே ரெண்டு விதமான டெஸ்டிமோனி இருக்குது. ஒன்று வந்து ப்ராடக்ட் டெஸ்டிமோனி, ஒரு ப்ராடக்டை எடுத்து பயன்பெற்று அதை பற்றி பேசுறது, யூஸராக இருந்தால் கூட அதை பண்ண முடியும். ரெண்டாவது இன்கம் டெஸ்டிமோனி, நான் நிறைய சம்பாரித்தேன், நான் கடனோட இருந்தேன், இந்த பிஸ்னஸ் எடுத்தேன், நான் சம்பாரித்தேன் அப்படின்னு சொல்கிற இன்கம் டெஸ்டிமோனி. இதை நிறைய பேரை சொல்ல வைக்கணும், முதல்ல நாம் சொல்லணும். அடுத்தது எப்பயுமே ஒரு ப்ராடக்டையோ சர்வீசஸையோ தலையில் கட்டக்கூடாது. முதல்ல நம்ம ஒரு ஒருத்தர்கிட்ட போய் பிஸ்னஸ் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோன்னா முதல்ல அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவரை பேச விடணும், முதல்ல லிசன் பண்ணணும், அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தேவை அப்படின்ற சொல்யூஷனை கொடுக்கணும். நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருளை தலை கட்ட தலையில் கட்டக்கூடாது. சரியா? அடுத்தது எப்படி இந்த பிஸ்னஸை நீங்கள் ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணும். சரியா? அதற்கு சில சிஸ்டம் இருக்குது. இன்னும் டீப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு லிங்க் இருக்குது, எப்படி வந்து நெட்வொர்க்கில் மில்லியனர் ஆகுறதுன்ற கோர்ஸ் இருக்குது. அதை விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். அடுத்தது எப்பயுமே அதர் லீடர்ஸோட அதர் டிஸ்ட்ரிபியூட்டரோட நம்ம கனெக்ட்லேயே இருக்கக்கூடாது. ஒரு நெகட்டிவ் வந்துச்சு, அதே மாதிரி நம்ம டீமோடையும் கனெக்ட் பண்ண விடக்கூடாது. ஒரு நெகட்டிவ் வந்துச்சு அல்லது இந்த பிஸ்னஸ் பிடிக்காம, இந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட் பிடிக்காம, இன்கம் பிளான் மாற்றுனது பிடிக்காம, ஏதாவது ஒரு மன மன வேறுபாடு, கருத்து வேறுபாடில் ஒரு லீடர் போயிட்டார் அப்படின்னா போகிறவர் கை வைக்கிறது அடுத்த டீமுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அப்போ கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நம்ம டீம் அஃபெக்ட் பண்ணும். அதனால் தேவையில்லாத நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்கள்கிட்ட தான் பேசணும். அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பை கொண்டு வரணும். அடுத்தது மெயினாக நான் சொல்கிறேன் கடைசி பாயிண்ட்டு, ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும். அந்த சிஸ்டம் வந்து ஏற்கனவே கம்பெனி பண்ணியிருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும். இல்லை உங்கள் லீடர் வந்து ஒரு செவன் டிஜிட் இன்கம் எடுக்கிறாரு, அவர் நிறைய சம்பாரிச்சிருக்காரு, நிறைய கார் வாங்கியிருக்காரு, ஃபாரின் ட்ரிப் போயிருக்காருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவருடைய ஓன் சிஸ்டம், டீமுக்கான ஒரு சிஸ்டம் இருக்கும். அதை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணணும். அது உங்களுக்கு பிடிக்கலனாலும் ஒரு பத்து வருஷம் பண்ணணும், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த இன்கம் வந்தால் அது வர்ற வரைக்கும் அதை பண்ணணும். திரும்ப சொல்கிறேன், இந்த நெட்வொர்க் மார்க்கெட் டிப்ஸ் எல்லாமே நான் ஓவராலாக சொல்கிறது.
பட் உங்களுடைய அப்ளைனோட உட்காந்து அந்த அப்ளைன்றதை விட, உங்களை ஸ்பான்சர் பண்ணுறதை விட, உங்கள் டீமில் உங்கள் மேலே யார் சக்ஸஸ்ஃபுல்லான மனிதர் லீடர் இருக்காரோ அவர்கிட்ட போய் உட்காந்து, இதுதான் என்னோட பொருளாதார நிலைமை, நான் இதுக்காக வந்திருக்கேன், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், என்னை கைட் பண்ணுங்க சார் சொன்னீங்கன்னா எல்லா லீடரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே திரும்ப சொல்கிறேன், இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ்ஸு. நிறைய பேர் தப்பாக இந்த பிஸ்னஸை பண்ணுறதால தான் இது வந்து ஒரு தப்பான பிஸ்னஸாக ஒரு தோற்றம் கொடுத்துருக்கு. அதை நம்ம மாற்றணும். முதல்ல நீங்கள் அதை சரியான மனிதராக மாறி உங்கள் லீடர்கிட்ட உட்காந்து சில டாக்டிக்ஸை கற்றுக்கிட்டு ஜெயிக்க ஆரம்பிங்க. பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோட்டா.